அதற்கான நன்றிகளை தெரிவித்து மக்கள் என்பது ஒரு மக்கள் இயக்கமாக நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை அனைவரும் ஒரு இயக்கமாக மாற்றியிருக்கிறது ஊழலுக்கு எதிரான ஒரு இயக்கமாக

இந்த யாத்திரை அதை நிச்சயமாக பூர்த்தி செய்யும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கிறது உங்களை பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆட்சி கொண்டு வருவீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது சகோதர சகோதரி இந்த தொகுதியை பொறுத்தவரை விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி விவசாயிகள் அதிகமாக மாம்பழத்திற்கு பெயர் போன ஒரு தொகுதி மிக கடுமையாக வேலை பார்க்கக்கூடிய விவசாய பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிங்க ஊரே பாருங்க கீழ் வைத்தியநாதன் குப்பம் மிக அற்புதமான பெயர் கேவி குப்பமாக சுருக்கமாக நாம் அழைக்கின்றோம் இந்த ஊரில் நம்முடைய கஷ்டத்திலிருந்து காத்தறக்கூடிய கெங்கையம்மன் குடி இருக்கக்கூடிய தொகுதி இன்னைக்கு யாத்திரை இங்கே வந்திருக்கிறது அம்மாவனுடைய அருள் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள் ஐயா ஐயா இன்னைக்கு நீங்க சொல்லுங்க இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து விவசாயம் எப்படி இருக்கு இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு விவசாயம் எப்படி இருந்துச்சு ஐயா மோடியை ஆட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்தியாவில விவசாயிகள் தற்கொலை என்பது சாதாரண ஒரு நிகழ்வாக தினமும் பார்த்துக் கொண்டிருந்தோம் மகாராஷ்டிராவில் விதர்வாக இருக்கட்டும் ஒரிசால காலகண்டியாக இருக்கட்டும் எல்லா பகுதியிலும் கூட விவசாய பெருமக்கள் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு விவசாயத்தை வைத்து யாரும் பிழைக்க முடியாது குறைந்தபட்ச ஆதரவு விலை இல்லை விவசாயிகளுக்கு அரசனுடைய ஊக்கம் எங்கேயும் இல்லை என்றுதான் இருந்தது இதை மாற்ற வேண்டும் என்பது மோடி ஐயாவனுடைய முதல் நோக்கம் ஐயா இரண்டாயிரத்தி பதினான்கு நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளுக்காக அத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம் அதுல மிக முக்கியமான திட்டம் விவசாயிகளை கௌரவப்படுத்துவதற்காக விவசாய கௌரவ நிதி ஒரு ஒரு ஆண்டும் ஆறாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கு வருது ஐயா இங்க இருக்கிறவங்க கை தூக்க எனக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது நிறைய விவசாய பெருமக்கள் இங்க இருக்குது கேவி குப்பத்தில் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் வேலூர் மாவட்டத்தில் மட்டுமே விவசாய கௌரவ நிதி பெறக்கூடிய விவசாயிகள் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி மூன்று பேர் இருக்கிறீங்க ஐம்பத்தி ஒன்பதாயிரம் விவசாயிகள் ஒரு மாவட்டத்துல சிறு குறு விவசாயிகள் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கௌரவ நிதி மூன்று தவணையில இரண்டாயிரம் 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 என்று மூன்று தவணை ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல பதினைந்து தவணைங்க தவணை இல்லைங்க தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் இதுவரை பதினஞ்சு முறை யாரெல்லாம் கை தூக்குனீங்களோ உங்களுடைய வங்கி கணக்குக்கு முப்பதாயிரம் ரூபாய் கௌரவ நிதி இது வரைக்கும் வந்திருக்கிறீங்க அந்த திட்டம் ஆரம்பித்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் முப்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கு வந்திருக்கு ஐயா வந்து உங்களை கௌரவப்படுத்துவதற்காக கொடுக்கக்கூடிய நிதி அடுத்து பாருங்க மண்வள அடையாள அட்டையிலிருந்து பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இருந்து எண்பது சதவீதம் சொட்டு நீர் பாசன மானியத்தில் இருந்து ஒரு எரும காடு வாங்குறீங்க அதற்கான கோகுல் திட்டத்தில் இருந்து ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழிவிட்டுருங்க ஐயா கார் படிவ போச்சுன்னா ஆம்புலன்ஸ் போயிடும் ஒரு எரும மாடு வாங்கக்கூடிய கோகுல் திட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு முன்பு விவசாயிகளின் மீது அக்கறை இல்லாத அரசு தான் இந்தியாவில பார்த்தோம் ஐயா இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி ஐயா வந்த பிறகு நம்முடைய ஆட்சியை விவசாயிகளை மையமாக வைத்து நாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு எத்தனையோ விவசாய குடும்பத்தில் இருக்கிறோம் ஐயா நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் நிறைய பேர் இங்க இருக்கிறேன் இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர்கள் தைரியமாக விவசாயத்தை எடுத்து நடத்துவதற்கு தைரியமா இருக்காங்க விவசாயத்துக்கு ஸ்டார்ட் அப் வரணும் விவசாய பொருட்களை நோக்கி சந்தைப்படுத்துதலுக்கு வந்து தொழிற்சாலைகள் வரணும் விவசாயம் என்பது லாபகரமான ஒரு தொழிலாக மாற வேண்டும் என்று நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது வெறும் மூன்று பொருட்களுக்கு மட்டும்தான் குறைந்தபட்ச ஆதரவு விலை இருந்துச்சு இருபத்தி மூன்று பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொண்டு வந்திருக்கின்றோம் இருபத்தி மூன்று பொருள் நெல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தி ஏழு சதவீதம் குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தி இருக்கின்றோம் கொப்பர தேங்காய் நூத்தி பதினெட்டு சதவீதம் இதெல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளுடைய ஒரு பக்கம் குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் சந்தை விலை உயருங்க இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஊக்கத்தொகை கௌரவத்தொகையாக இருக்கட்டும் மானியமாக இருக்கட்டும் சொட்டு நீர் மானியமாக இருக்கட்டும் அதையும் ஒரு பக்கம் கொடுக்கிறோம் ஐயா இந்தியா என்பது விவசாய நாடுகள யாரும் அதை மறக்க கூடாது மறுக்கவும் கூடாது மறுபடியும் இந்தியா இன்னைக்கு ஒரு விவசாய நாடாக மாறுகிறது என்றால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஐயா நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை கேவி குப்பத்தினுடைய சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் அது கேவி குப்பத்தினுடைய எழுச்சி ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை வெயில பொருட்படுத்தாம நேரத்தை பொருட்படுத்தாம காலையில எட்டு மணி ஒன்பது மணிக்கு வந்த சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த யாத்திரை என்னுடைய யாத்திரை மாற்றத்திற்கான யாத்திரை இந்த யாத்திரையிலே நீங்கள் அனைவரும் உங்களை பார்க்கின்றீர்கள் உங்களுடைய குழந்தை ஒரு வளர்ந்த நாடிலே வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடியா அவருடைய ஆட்சியை பார்க்கறீங்க ஐயா அதனால்தான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்தவரை நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் கூட நாம் இங்கிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பி வைக்கப் போகின்றேன் அதுல மிக முக்கியமான தொகுதி உங்களுடைய வேலூர் பாராளுமன்ற தொகுதிங்கய்யா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியாவில ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியிலே தேர்தல் நடந்த பொழுது ஒரு தொகுதியை மட்டும் நிறுத்தி வச்சாங்க அது நம்முடைய வேலூர் பாராளுமன்றம் எதுக்கு ஐயா நிறுத்தி வச்சாங்க திமுக வேட்பாளர் சொந்த ஊருக்கார இதே ஊரு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய காங்குப்பம் கிராமம் இங்க சார்ந்தவங்க இந்த ஊருக்காரங்க தான் பன்னிரண்டு கோடி ரூபாய் வீட்டில் இருந்து பணத்தை பிடிச்சாங்க தேர்தல் நிறுத்தி வச்சு ஆகஸ்ட் மாசத்துல மறுபடியும் தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடத்த பொழுது நம்முடைய அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் புதிய நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் உங்களுடைய அன்பை எல்லாம் பெற்று எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்க கதிரானந்த் அவர்களை நாம நம்முடைய எம்பியாக தேர்ந்தெடுத்தோம் இன்னைக்கு என்ன விளைவு பாருங்க ஐயா ஏதாவது ஒரு விவசாய குறை தீர்ப்பு கூட்டத்துக்கு வந்திருக்காங்களா இல்ல ரொம்ப நாளா கேட்டிருக்கிறீங்களே அண்ணா இங்க மாம்பழம் நிறைய உற்பத்தி பண்றோம் ஆந்திரால இருந்து வர்றாங்க நிறைய பேர் எங்களை அடிமாட்டு வரைக்கும் மாங்காயை வாங்கிட்டு போயிடுறாங்க எங்களுக்கு ஒரு குளிர் குளிர்பதன கிடங்கு கட்டி கொடுத்தீங்கன்னா அதுல நம்முடைய மாங்காயை வைப்போம் மாம்பழத்தை வைப்போம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாசத்துக்குள்ள ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி வைப்பாங்க ஐயா எத்தனை நாள் கோரிக்கைங்க அது எத்தனை நாள் கோரிக்கை காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை உங்க ஊருக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களா பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களா கேட்டுக்கிட்டு தாங்க ஐயா இருக்கிறோம் ஆனா எதுவும் வரல மாம்பழத்திற்காக குளிர்பதன கிடங்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் வரலிங்க ஐயா மோர்தான இருந்து ராஜா தோப்பு அணை வரை உள்ள கால்வாயை சீரமைத்து தந்தால் இன்னும் பலாயிரக்கணக்கான ஏக்கர் நீர்ப்பாசன வசதிக்கு வரும் இதையெல்லாம் செய்ய வேண்டுமென்றாலுங்க ஐயா ஒரு விவசாயத்தை நம்பி விவசாயிகளை ஊக்கப்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் அவர்கள் இருக்கும் பொழுது மட்டும்தான் நடக்கும் நீங்கள் இங்கே செய்ய வேண்டியது நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்க தேர்ந்தெடுக்கணுங்கய்யா அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த பிறகு ஒரு வேட்பாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம் ஏழு மேற்பட்ட ஹர்ஜரி பண்ணிருக்கிறாங்க கூட குடியாத்தத்துல கேம்ப் நடந்து கொண்டிருக்கிறது நாலாயிரம் பேருக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கிறான் தொடர்ந்து உழைச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் இதே ஏசி சண்முகன்னு துரைமுருகனுடைய சொந்த ஊர்ல துரைமுருகன் அன்னவருடைய சொந்த பூத்துல ஏசி லீடு வாங்கினார் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியில காங்குப்பம் கிராமத்துல லீடு வாங்கினார் நீங்களும் ஒன்றாக இணைந்து நல்லவர்கள் கேவி குப்பத்திலே அவர்கள் லீடு கொடுத்தேன் கேவி குப்பத்திலே அவர் லீடு எடுத்தார் அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோளுங்க ஐயா இவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு இருக்கு இன்னைக்கு துறைமுருகனுடைய முழு கவனம் எங்கேயும் ஐயா இருக்கு தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் அமலாக்கத்துறை உயர் நீதிமன்றத்தில் சொல்றாங்க மணல் கொள்ளை மட்டுமே மணல் கொள்ளை மூலமாக தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வருமான இழப்பு மட்டுமே நான்காயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் ஒரு குடும்ப பணக்காரங்களாயிட்டே இருக்கிறாங்க எல்லா வழியும் குறுக்கு வழியும் பயன்படுத்த பணக்காராவது மட்டுமில்ல அரசியல் அதிகாரமும் ஒரு குடும்பத்துக்கே போகுது எப்படிங்க சமுதாயம் முன்னேறும் அதாவது அப்பா வந்து அமைச்சர் பையன் வந்து எம்பி இதே தொகுதி எல்லா விஷயத்திலையும் மனனுக்கு சம்பந்தம் இருக்கு எப்படி இந்த தொகுதி முன்னேறையா ஆனால் இந்த முறை நம்முடைய நோக்கம் வளர்ச்சி அரசியல் கேவி குப்பத்தை நோக்கி வர வேண்டுங்கய்யா நம்ம எதை பத்தி யோசிக்கூடாது நம்முடைய நோக்கம் எல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது அதுல நம்முடைய வெள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினரும் ஒருவராக இருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும் சகோதர சகோதரித்துறை மத்திய ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார் இந்த மணல் கொள்ளையில பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டவங்க இருந்து ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கி இன்னைக்கு எந்த நேரமும் கூட கதிரானந்தனுடைய வீட்டுக் கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு தெரியாது எல்லாத்திலுமே சம்பந்தம் இருக்கு அவர் செய்யற ஒரே உருப்படியான வேலை என்னங்கய்யா லண்டனுக்கு போய் போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போடுவார் காரோட நின்னு போட்டோ எடுத்து நான் லண்டன்ல இருக்கேன் அப்படி ஆனா நாம கேட்பதே கேவி குப்பத்தினுடைய பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்ப அவ்வளவு பவர்ஃபுல் மந்திரி திமுக நம்பர் இரண்டு நம்பர் மூன்று பதவியில் இருக்கார் பொதுப்பணித்துறை அமைச்சர் மனசு வச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் லட்சக்கணக்கான ரூபாய் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறார் பைய பாராளுமன்ற உறுப்பினர் ஏதாவது மாற்றம் இந்த ஐயா ஒரு மாற்றத்தை நாம் பார்க்கவில்லை கூட்டு திட்டத்தில் திட்டத்திலிருந்து மாம்பழத்திற்கு தேவையான குளிர்பதன ஐயா இரண்டு கால்வாய் சீரமைத்து சொல்றீங்க அதுவும் செய்யும் ஒரு குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு வரல விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை என்பதை தெரியாமல் முடித்துக் கொண்டிருக்கிறார் இது முதல் பகுதி இரண்டாவது பகுதி இன்னைக்கு தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி என்ன கேட்டீங்கன்னா நம்முடைய கல்வி முறையை சரி செய்வோம் என்பதுதான் எங்களுடைய முதல் உங்களுக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் கல்வி முறையை சரி செய்வோம் அது பெரிய பணக்கார வீட்டு குழந்தையாக இருந்தாலும் சரி ஏழை தாயினுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி இருவருக்கும் உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்கணுங்க அது முக்கிய ஒரு சமுதாயத்துல இருவருக்கும் உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைத்தால் மட்டும்தான் அந்த சமுதாயம் முன்னேறும் இன்னைக்கு பக்கத்துல பாருங்க அண்ணன் நடத்துறாரு உங்க எம்பி நடத்துறாரு கிங்ஸ்டன் சிபிஎஸ்சி பள்ளி உங்க எம்பி கஜிரானந்த் நடத்துறாரு கிங்ஸ்டன் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துக்குள்ள போனீங்கன்னா மூன்று மொழிகள் சொல்லி கொடுக்கறாங்க தமிழ் மொழி ஆங்கில மொழி ஹிந்தி மொழி ஆனா வெளியே வந்து இவரே மைக்கெடுத்து சொல்லுவாரு தமிழகத்துல ஹிந்தி மொழியை நாங்கள் விடமாட்டோம் இதே கிங்ஸ்டன் சிபிஎஸ்சி ல கோச்சிங் கொடுக்கறாங்க எல்லாம் படிக்கிறாங்க ஆனா வெளியே வந்து நாங்கள் நீட்டு பரீட்சை எதிர்ப்போம் பாருங்க உங்களுடைய எம்பியை பத்தி சொல்றேன் யாரையும் சொல்லிங்கய்யா சென்னையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களையோ உங்க ஊருக்கு சம்பந்தம் இல்லாத அரசியல் தலைவர்களை பத்தி பேச வர முடியா கேவி குப்பத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை பத்தி உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன வேணுங்க எங்களுடைய நோக்கம் நான் பதினெட்டு வயசு முடியும் பொழுது அந்த குழந்தை ஐந்து மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும் அஞ்சு மொழி தெரிஞ்சிருக்கணும் அப்பதான் அந்த உலகத்துல வாழ முடியும் அப்பதான் அந்த உலகத்துல பெரிய ஆளுமையாக இருக்க வேண்டும் தாய்மொழி தமிழ் மொழி கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும் ஆங்கில மொழி தெரிந்திருக்க வேண்டும் நம்முடைய பிராந்திய மொழிகள் இரண்டு தெரிஞ்சிருக்க வேணும் அது இந்தி வேணா ஹிந்தி படிக்கட்டும் வேண்டாட்டி தெலுங்கு படிக்கட்டும் வேண்டாட்டி கன்னடம் படிக்கட்டும் வேண்டாட்டி சமஸ்கிருதம் படிக்கட்டும் ஒரு அயல் நாட்டு மொழி தெரிஞ்சிருக்க வேண்டும் அஞ்சு மொழி பதினெட்டு வயசுக்குள்ள நம்ம குழந்தைக்கு அரசு பள்ளியில் நம்ம கத்து கொடுத்துட்டா அந்த குழந்தை யாரு முன்னாடி கை கட்டி நிக்க மாட்டாங்க ஐயா உலகத்தினுடைய மூத்த குடிமகனாக அந்த குழந்தை வருவான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இருமொழி கொள்கைங்கிறாங்க ஐயா பாரதியா தகட்சி நாங்கள் சொல்கின்றோம் ஐந்து மொழி கொள்கை என்கின்றோம் காரணம் முண்டாசு கவிஞன் சுப்பிரமணி பாரதி பதினான்கு மொழி பேசினார் பதினான்கு மொழி அதில் பிரெஞ்சு பேசினார் லத்தீன் பேசினார் பதினான்கு மொழி பேசிவிட்டு பாரதி சொன்னான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லைன்னு சொன்னான் பதினான்கு மொழி படிச்சிட்டு அப்படிப்பட்ட முண்டாசு கவிஞன் பதினான்கு மொழிகள் பழித்தருந்தார் எனக்கு அரசு பள்ளியில நம்முடைய குழந்தைகளுக்கு இரண்டு மொழி ஆனா கிங்ஸ்டன் பள்ளியில மூன்று மொழி திமுக நடத்தக்கூடிய இன்டர்நேஷனல் பள்ளியில நான்கு மொழி அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஏழை தாயினுடைய குழந்தைக்கு சரிசமமான உலகத்தரம் வாய்ந்த கல்வி எப்படி கிடைக்குங்க இவர்களுக்கு ஒரு நாயம் அவர்களுக்கு ஒரு நாயம் அவங்க பரிசு அப்படியே மேல போயிட்டே இருப்பாங்க இந்த குழந்தைகள் கை கட்டி யார்ட்டாச்சு வேலை பாக்குறதுக்கு போவாங்க தமிழ்நாட்டினுடைய கல்வி முறை அரசு கல்வி முறையே ஏழைகளுடைய குழந்தைகள் கை கட்டி நிற்க வேண்டும் என்பதற்காக இரண்டு முறை கொள்கையை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க கேவி குப்பம் என்பது மலை ஏறி மேலே தெலுங்கு பேசக்கூடிய சகோதர சகோதரிகள் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகின்றார் கண்டிப்பா தாய்மொழி படிங்க கண்டிப்பா ஆங்கில மொழி படிங்க மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழி உங்களுடைய குழந்தைகளுக்கு அரசு பள்ளிகளே மூன்றாவது மொழி வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகின்றோம் ஆனால் சகோதர சகோதர நாம் சரி செய்வதற்கு நிறைய வேலைகள் நமக்கு இருக்கு நிறைய வேலை இருக்கு விவசாயத்தை சரி செய்ய வேண்டும் குப்பத்தை பொறுத்தவரை பாக்கி இருக்கக்கூடிய வேலைகள் ஏராளம் அதன் பிறகு கல்வி முறையை சரி செய்யணும் ஐயா ஒரு ஏழை தாய் எதுக்கு பணம் கொடுத்து ஐயா இந்தியா முழுவதுமே மோடியா நவோதயா பள்ளி நடத்துறார் நவோதயா பள்ளியை பத்தி கேள்விப்பட்டிருப்பேன் ஒரு ரூபாய் பணம் கொடுக்காம உலகத்தரம் வாய்ந்த கல்வி அனைத்தும் இலவசமாக இந்தியா முழுவதும் தமிழகத்தை தவிர இந்தியா முழுவதும் நவோதயா பள்ளி கூட இருக்கு அதையும் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகின்றோம் இவங்க கொண்டு வர மாட்டாங்க ஐயா விட மாட்டாங்க நாம் வரும் பொழுது உங்களுடைய அன்பை எல்லாம் கொடுத்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது நவோதியா பள்ளிகள் தமிழகத்தில் கர்ம வீரர் காமராஜர் ஐயா பள்ளிகளாக ஆகியிருக்கிறது காமராஜர் ஐயா பேரை வச்சு நவோதியா பள்ளியை நடத்தலாங்க ஐயா அதே திட்டம் அதே பாடத்திட்டம் அதே போன்ற கற்றல் திறன் கர்ம வீரர் காமராஜர் ஐயா கல்வி நிலையம் என்று நவோதியா பள்ளியா தமிழ்நாட்டில் நடத்தலாம் அப்படி இருக்கும்போது ஏழை தான் ஏன் கை கட்டி நிக்கணும் ஒரு மாவட்டத்திற்கு இரண்டு பள்ளிகள் வழிவிட்டு குழந்தைகள் அங்கே போய் படிக்கலாங்களே யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லைங்களே ஆனால் சகோதர சகோதரிகளே நாம் செய்ய வேண்டிய வேலை இன்னும் நிறைய இருக்குது அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்தியாவிற்கே தெரியும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பது நமக்கு தெரியும் தெரியாதவங்க நம்ம யாருமே இல்லைங்க ஐயா நம்ம எல்லாரும் பேப்பர் பார்க்கிறோம் டிவி பார்க்கிறோம் நம்ம எல்லாரும் சமூக வலைதளத்தில் வீடியோ பார்க்கிறோம் மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி வருவார் என்பது எல்லாருக்கும் தெரியும் நமக்கு மோடி ஐயா மேலே இருக்கும் பொழுது மோடி ஐயாவுக்கு வேலை பார்க்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் வெள்ளூருக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை ஐயா அதை நீங்க பெரிய மனசு பண்ணணும் எந்த கட்சியாக இருந்தாலும் கூட இந்த முறை தேர்தல் நடப்பது மோடி அவர்களுக்கு நாம் வாக்களிக்கங்க ஐயா இந்தியாவை மிக உயர்ந்த இடத்துக்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார் பொருளாதாரத்திலே வலிமையடைந்த ஒரு நாடாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார் எல்லாவற்றையும் தாண்டிங்க ஐயா கலாச்சாரத்தை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கின்றார் கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிறாங்க ஐயா எப்படி நம்ம ஊரு நம்ம மண்ணுக்கு கெங்கையம்மன் தாய் மிக முக்கியமோ கெங்கையம்மனுடைய அருள் இல்லாமல் கேவி குப்பத்தில் எந்த வேலையும் நடக்காதோ எனக்கு இந்தியால ஒரு ஒரு கலாச்சார சின்னத்தை கொண்டு வருகின்றார் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இடம் இருக்கப்பட்ட ராமர் கோவிலை மறுபடியும் குழந்தை ராமருக்கு அயோத்தியாவில கோவில் கட்டி குழந்தை ராமர் கம்பீரமாக உள்ளே சென்றிருக்கின்றார் இதெல்லாம் யாரால செய்ய முடியும் ஐயா இதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கின்றார் காஷ்மீர் தனி தனி மாநிலம் தனி நாடு தனி சட்டம் என்று சொன்னார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட்ல முன்னூத்தி எழுபது நீக்கி முப்பத்தி அஞ்சு நீக்கி எனக்கு இந்தியா முழுவதும் ஒரே ஒரு நாடு பாரத நாடு என்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம் இந்தியா வலிமையடைந்து கொண்டிருக்கிறது பாரத நாடு பெருமையாக நின்று கொண்டிருக்கிறது ஐயா எனக்கு இன்னும் அஞ்சு வருஷம் வேணும் இந்தி கூட்டணி யாருங்க ஐயா அவங்க எல்லாம் சுயநலவாதிகள் எல்லோரும் யாரோ தலைவர்களுடைய மகன்கள் அவர்களுக்கென்று தனியாக எந்த ஒரு திறனும் கிடையாது எல்லா தற்கூரிகள் கருணாநிதி ஐயா பையன் ராகுல் காந்தி ஐயா பையன் பரூக் அப்துல்லா ஐயா பையன் பாலாசே தாக்கரா ஐயா பையன் லல்லு பிரசாத் யாதவ் பையன் இவங்க தான் கூட்டம் உட்கார்ந்து இருக்காங்க வேற யாரையும் உட்காந்துருக்காங்க விவசாய பையன் உட்காந்துருக்கானா ஏழை தாயின் பையன் மாஸ்டருடைய பையன் பையன் உட்காந்துருக்காங்களா ஐயா இல்ல ஒரு ஏழை தாயினுடைய பையன் போய் உட்கார்ந்து பணக்கார வீட்டிலே பிறந்து கஷ்டம் ஒரு வேர்வை தொழில் என்னன்னு பார்க்காத தலைவர்கள் ஏசு ரூம்ல உட்கார்ந்து இந்தி கூட்டணி அவனுடைய ஏழை மக்களுடைய கஷ்டத்தை பத்தி என்ன தெரியும் விவசாயத்தை பத்தி என்ன தெரியும் என்ன பிரச்சனைகள் இருக்கிறது எப்படி சரி செய்ய வேண்டும் என்று என்ன உங்களுக்கு தெரியும் இந்தி கூட்டணி என்பதே ஒரு முரண்பாடு இருக்கக்கூடிய சுயநலவாதிகளுடைய கூடாரமாக மாறினால யாரு இந்தி கூட்டணி ஆரம்பிச்சவாரோ அவரே தப்பிச்சம்புச்சு ஓடி வந்துட்டார் நிதிஷ்குமார் என்னை விட்டுவிடா சாமி நான் இந்த விளையாட்டுக்கே வரல என்னை விட்டுவிடுங்கள் என்று இந்த கூட்டணி யார் ஆரம்பிக்க வேண்டும் என்று அதற்கு அச்சாரம் போட்டு இந்த ஆரம்பித்த நிதிஷ்குமார் அவர்கள் அங்கிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று இந்த பக்கம் அவர்களை எதிர்த்து வேற எந்த தலைவர் இல்லைங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை நாம் அனைவரும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றோம் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவது உறுதி என்பதில் தெளிவாக தமிழகம் அதை நோக்கி போனா முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினரை நாம் கொண்டு வர வேண்டும் திமுக வந்து பை சொல்லுவான் வேற எதுவுமே பேச இருக்காதுங்க இந்திய திணிக்கிறாங்கன்னு தூக்கிட்டு வருவாங்க அவர் பேசுற தமிழே எழுதி கொடுத்தா தான் அந்த சீட்டை பார்த்து தான் படிக்கிறார் இவனுங்க தமிழை வளர்க்கிறேன் தமிழை வளர்க்கிறேன்னு போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பத்தாம் கிளாஸ்ல நம்முடைய குழந்தைகள் ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேர் தமிழ் மொழியில ஃபெயில் ஆயிருக்கிறாங்க ஐயா இவனுக்கு தமிழ் வளர்த்த லட்சணம் இவனை வளர்த்த லட்சணம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் குழந்தைகள் தங்களுடைய சொந்த தாய்மொழியில தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபெயில் ஆயிருக்கிறான் ஐயா இன்னைக்கு மோடி ஐயாவின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குதுங்க ஐயா மோடி ஐயாவின் மீது ஒரு குற்றச்சாட்டு திமுக வச்சா நானே ஏத்துக்கிறேன் என்னன்னா மோடி அவர்கள் இந்தியா முழுவதும் தமிழை திணிக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைங்க நான் ஏத்துக்கிறேன் அவரு போய் உத்தரப்பிரதேசத்துல போய் சொல்றாரு தமிழ் படிங்கிறார் ஹரியானா போய் சொல்றாரு தமிழ் படிங்கிறார் திருக்குறளை வந்து ஹரியானா உத்தரப்பிரதேஷ் பாடத்திட்டத்தில் கொண்டு வாங்கிறார் ஐநா சபையில போய் எதை நீங்கள் செய்யவில்லை நான் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளவில்லை திமுக உண்மையாலுமே நீங்கள் மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழை திணிக்கின்றார் என்கின்ற குற்றச்சாட்டு வைங்க நானே அதை ஏற்றுக்க இந்தியா முழுவதும் நம்முடைய மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் மிகப்பெரிய பெருமையை கொடுத்து இந்தியா முழுவதும் தமிழுக்கு எந்த இடம் வேண்டுமோ அதை நோக்கி பாரத பிரதமர் அவர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி நின்று மாவட்டத்தை பொறுத்தவரை நிக்கலீங்க வேலை செய்து விட்டு ஏழை மக்களுடைய நலனுக்காக பாடுபட்டு விட்டு இங்கே நிக்கின்றோம் வெள்ளூர் மாவட்டத்தில் மட்டுமே முதன் முதலாக மோடி வீடு மோடி வீடு கான்கிரீட் வீடு முதல் முதலாக தலைமுறையை காங்கிரீட் வீடுல வாழ்லீங்கயா எல்லாம் நம்ம சொந்தங்கள் தான் இன்னைக்கு வெள்ளூர் மாவட்டத்தில் மட்டுமே அந்த தலைமுறையிலே முதல் தடவையாக ஒரு காங்கிரீட் வீட்டில் மோடி வீட்டிலே வசிப்பவர்கள் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு குடும்பங்க அவங்கள தலைமுறை தலைமுறையா குடிசை வீட்டில இருந்தாங்க வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தினாங்க அவளை பத்தி யாரும் கண்டுக்கவே இன்னைக்கு மோடியை வந்த பிறகு அற்புதமான ஒரு வீட்டிலே வசிக்க வேண்டும் என்பதை கொள்கையாக எடுத்து இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு குடும்பங்களுக்கு மோடி வீட்டிலே வசித்துக் கொண்டிருக்கின்றாங்க ஐயா குழாயில குடிநீர் குடிக்கிற தண்ணி குழாயிலே வர வேண்டும் என்பது மோடியினுடைய கனவு இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே ரெண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடி தண்ணீர் ஐயா இலவச கழிப்பறைகள் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூன்றுங்க ஐயா இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாலுங்க ஐயா அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டம் பதினான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இங்க பயன்படுத்திருக்கிறீங்க ஐயா

அடுத்த கட்டம் கேவிக்குப்பம் செல்வதற்கு வெள்ளூர் பாராளுமன்ற வேட்பாளர் மோடி அவருடைய அன்பும் ஆதரவும் பெற்ற நம்முடைய வேட்பாளராக இருக்க வேண்டும் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களை போல் கடுமையாக உழைக்கக்கூடிய நல்ல மனிதர் நமக்கு வேண்டும் அதனால் நீங்கள் எல்லாம் யோசனை செய்து நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் குடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மிக முக்கியமாக இந்த யாத்திரை சிறப்பாக கேவிக்குப்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது அதற்கு காரணம் நிறைய மனிதர் கேப்டன் ஆஃப் தி ஷிப் அந்த கப்பலினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் மனோகரன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாநிலத்தினுடைய பொதுச்செயலாளர் பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அக்கா கார்த்தியனி அவர்கள் மிக கடுமையாக அந்த கட்சியினுடைய வளர்ச்சி குழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு நன்றிகள் தெரிவித்து மாநிலத்தினுடைய துணை தலைவர் யாத்திரையினுடைய பொறுப்பாளர் உங்க ஊருக்காரங்க உங்க ஊருக்கார இந்த ஊர்ல இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர்ல கிராமத்துல பிறந்து நம்முடைய கட்சியினுடைய மூத்த தலைவராக இன்னைக்கு பாருங்க ஒரு மகிழ்ச்சியான செய்தி அண்ணன் நரேந்திரன் அவர்கள் மிக இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சட்ட நேரத்திற்கு முன்பு எல் கே அத்வானி ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து கௌரவப்படுத்திருக்கின்றார்கள் சட்ட நேரத்திற்கு முன்பங்க ஐயா இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டிற்காக கடுமையாக பாடுபட்ட எல் கே அத்வானி ஐயா அவர்களுக்கு இன்று நம்முடைய மத்திய அரசு மோடி ஐயா அவர்கள் பாரத ரத்னா விருது அறிவித்திருக்கின்றார்கள் எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி கே வி குப்பத்தில் நாம நெருக்கும் போது நடந்திருக்கிறோம் அவரோடு மிக நெருக்கமாக நெருக்கமாக பழகிய உள்ளூர்காரர் அண்ணன் நரேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய தேசிய சிறுபான்மையினுடைய செயலாளர் மிக கடுமையாக உழைக்கக்கூடிய அண்ணன் வெள்ளூர் இப்ராஹிம் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய மாநில செயலாளர் இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர் மிக கடினமாக உழைக்கக்கூடிய அண்ணன் கோ வெங்கடேசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து மாவட்டத்தினுடைய துணை தலைவர் அண்ணன் வி ஆர் சுரேஷ் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து மாவட்ட செயலாளர்கள் வசந்தி முருகேசன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து மாவட்ட விவசாய அணி தலைவர் சீனிவாசன் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தார் அவருக்கு நன்றியை தெரிவித்து மாநில செயற்குழு உறுப்பினர் இளைஞரணி அருமை சகோதரர் சுரேஷ் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து முன்னாள் ராணுவ பிரிவு மாநில செயலாளர் விநாயகமூர்த்தி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து மிக முக்கியமாக நம்முடைய இரும்பு மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் கேவி குப்பம் கிழக்கு அதனுடைய தலைவர் ஜெயபிரகாஷ் அவர்கள் கேவிக்குப்பம் மேற்கு சங்கர் அவர்கள் கேவி குப்பம் வடக்கு பிரவீன்குமார் அவர்கள் கேவி குப்பம் தெற்கு சுதா பிரியா அவர்கள் மிக முக்கியமாக அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் புதிய நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் அவருடைய தொண்டர்கள் எல்லோரும் நம்மோடு இணைந்து வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய ஒரே முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பாரத புகழ்